அஞ்சலியை பற்றின சுயரூபம் எதுவுமே தெரியாததுனால தான் இத்தனை நாளாக கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவும் முட்டாளாக இருந்துகிட்டு இருந்தார். ஆனால் இதுக்கு மேலே கார்த்திக் முட்டாளாக இருப்பாரா அப்படின்னு கேட்டால் கொஞ்சம் கஷ்டமான விஷயம்தான். ஏன்னா இப்போது கார்த்திக்கோட வாழ்க்கையில் இன்னொருத்தவங்க ஒருத்தவங்க வந்து பார்த்தீங்கன்னா கிராஸ் பண்ணுறாங்க. அதாவது இதுக்கு முன்னாடி நம்ம இலக்கியாவும் கௌதமும் இருந்துட்டு பிரியா அப்படின்ற ஒரு கேரக்டரை உள்ளே கொண்டு வந்து அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு சம்பவத்தையே செஞ்சாங்க அப்படின்னு தான் சொல்லணும். உண்மையிலேயே அந்த ஒரு சம்பவத்தை யாருமே வந்து எதிர்பார்க்கவே இல்லை. கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே மிகப்பெரிய அதிர்ச்சி தான் இருக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சிறப்பான சம்பவத்தை செஞ்சு விட்டாங்க. அதாவது கார்த்திக்கு வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் அஞ்சலி கூட சேர்த்து வைக்கிறதுக்கு இவ்வளோ பெரிய பிளானை பண்ணுவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கவே இல்லை. மறுபடியும் பிரியா வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திகோட வாழ்க்கையில் வந்தது மட்டும் இல்லாமல் அஞ்சலி ரொம்ப கெட்டவ அப்படின்றதுக்காக ஒரு விஷயங்களை வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிறாங்க. அதே மாதிரி நீ வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சலியை நல்லவன் சொல்லிட்டு வந்து நினச்சிட்டு இருக்க கார்த்திக், ஆனால் அப்படி கிடையாது. அஞ்சலி உன்னை வந்து பார்த்தீங்கன்னா ஏமாற்றிக்கிட்டு இருக்கா, உன் சொத்தை எல்லாத்தையுமே ஆட்டைய போகிறதுக்கு அவள் பிளான் பண்ணிக்கிட்டு இருக்கா அப்படின்ற ஒரு விஷயத்தை பற்றி சொல்கிறது மட்டும் இல்லாமல் கண்டிப்பாக இந்த சொத்து எல்லாத்தையுமே அஞ்சலி பேருக்கு மாற்றுறதுக்கு இதுக்கு முன்னாடி அவள் ஏதாச்சும் பேசியிருப்பாளே அப்படின்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. அதாவது பிரியாவை வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் வர வச்சு கார்த்திகிட்ட பேச சொல்லியிருக்காங்க. ஏன்னா கௌதம் பேசுறதையோ இலக்கியா பேசுறதையோ இல்லை நம்ம ஜானகி பேசுறது அப்படின்னு எதையுமே கார்த்திக் கேட்கறதே கிடையாது. அதனால தான் பிரியாவை வர வச்சிருக்காங்க. ஏன்னா எந்த ஒரு பிரியாவை வச்சு மறுபடியும் அஞ்சலியை சேர்த்து வச்சாங்களோ அதே பிரியாவை வச்சு கார்த்திகை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பிரிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிட்டாங்க. அதே மாதிரி பிரியா சொன்னதை கேட்டு கார்த்திக் பயங்கர அதிர்ச்சியோடு இருந்துட்டு இருக்காங்க. ஏன்னா யார் என்ன சொன்னாலும் உன் பேரில் இருக்க அந்த சொத்தை மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா நீ யார் பேருக்குமே மாத்திராத கார்த்திக், உன்னை வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கொல்றதுக்கான வாய்ப்பு கூட அதிகமாகவே இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லி அங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பிரியா சொன்னதுக்கப்புறம் தான் நம்ம கார்த்திக்கு இங்கே நடக்கிறது எல்லாமே ரொம்பவே தப்பாக தெரிஞ்சிட்டு இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் இது எல்லாமே நம்ம கண்ணுக்கு மட்டும்தான் தப்பாக தெரியுதா, அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கெட்டவளான்னு நினைக்கிறதுனால அப்படி தெரியுதா அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சு பார்க்குறாரு கார்த்திக். ஆனால் இங்கே நம்ம பிரியா சொன்னது எல்லாமே உண்மையாகுது. அதாவது அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா இப்படி பண்ணா அப்படி பண்ணா, அது மட்டும் இல்லாமல் அவள் சொத்தை எழுதி கேட்டா அப்படின்றதுல எல்லாமே கார்த்திக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியாக இருந்துட்டு இருக்கு. ஏன்னா பிரியாவுக்கு இது எல்லாமே எப்படி தெரியும், அஞ்சலி இப்படி கேட்குறா அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்ற மாதிரி யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. கடைசியாக என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் நம்ம இவங்க கார்த்திக் இருந்துட்டு இன்னும் கொஞ்சம் டீப்பாக வந்து பார்த்தீங்கன்னா யோசிக்க ஆரம்பிச்சாங்க. அப்போ தான் இந்த எஸ்எஸ்கேவும் தாக்ஷாயினியும் பேசிகிட்டு இருக்கிறத ஒரு விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா கேட்டு பயங்கர ஷாக் ஆயிடுறாங்க. அதாவது அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு கேடு கெட்டத்தனம் பண்ணிட்டு இருக்கா அப்படின்றது எதுவுமே நம்ம கார்த்திக்கு தெரியாது. ஆனால் இப்போ ஒரு சில விஷயங்கள் தெரிய ஆரம்பிச்சிருச்சு. உண்மையிலேயே அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா இந்த சொத்துக்காக மட்டும்தான் தன்னை புருஷனாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வச்சுக்கிட்டு இருக்கா அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி கடைசியில் நம்ம கார்த்திக்கு பயங்கர கோவம் வந்தது மட்டும் இல்லாமல் இப்போவே நேரடியாக போயிட்டு கார் அதாவது அஞ்சலி கிட்ட எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவத்தோட வந்து பார்த்தீங்கன்னா கிளம்பி போக ஆரம்பிச்சாங்க. அங்கே போனதுக்கப்புறம் தான் நம்ம கார்த்திக் இருந்துட்டு பயங்கர கோவத்தோட உன் உண்மையை சொல்ல அஞ்சலி, நீ எதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா என் கூட இருக்க, என்னோட சொத்துக்காகவா அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி நம்ம கார்த்திக் கேட்கும்போது அஞ்சலிக்கு என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது அப்படின்னு ஒன்றுமே புரியல. அப்படியே திரு திரு திருன்னு முழிக்க ஆரம்பிச்சாரா. ஐயோ என்னடா அது இவன் இப்படி கேட்க ஆரம்பிச்சிட்டானே அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி அதே மாதிரி எதுக்காக நீ என் பேரில் இருக்க சொத்து எல்லாத்தையுமே உன் பேருக்கு மாற்ற சொன்ன அஞ்சலி அப்படின்ற மாதிரி சொல்லி கார்த்திக் இப்போ மேலும் மேலும் கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அஞ்சலிக்கு என்ன பண்ணுறதுன்னு ஒன்றுமே புரியல.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழ இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.